எல்லாம் நன்மைக்கே. இதை கேட்கும் போது பலருக்கு எரிச்சல் வரும். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதெல்லாம் நன்மைக்கா அப்படின்னு கோபம் வரும். இந்த கதையை கேளுங்க, யாருக்கு மட்டும் எல்லாம் நன்மைக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊர்ல பைரவன்ற வியாபாரி வாழ்ந்துட்டு வந்தார். கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போன்ற மசாலா பொருட்களை பக்கத்து உள்ள நாடுகளுக்கு கடல் வழியா போய் விற்பனை செஞ்சுட்டு வர்றதுதான் பைரவனோட தொழில். அவருக்கு இந்திரன், சந்திரன் ரெட்ட பிள்ளைங்க. பார்க்க ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வேற வேற குணம். இந்திரன் என்ன சவால் வந்தாலும் அதை நிதானமா கையாள்றவன். என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்கிறவன். சந்திரன் அப்படியே எதிர்மறையான ஆளு. வழக்கம் போல பைரவனும் அவனுடைய மகன்களும் வியாபாரம் பண்ண புறப்பட்டாங்க. ஒரு வாரம் பயணத்துக்கு அப்புறமா ஒரு அழகிய தீவை சென்றடைஞ்சாங்க. அங்க முனிவர் ஒருத்தர் தன்னுடைய மாணவர்களுக்கு வினோத பாடம் ஒன்றை சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். முனிவர் பேசுறதும் மாணவர்கள் பேசுறதும் பறவை எழுப்பும் ஒலி மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்து ஆச்சரியம் அடைந்த பைரவன் முனிவர் கிட்ட, ஐயா, இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டான். அதற்கு முனிவர், வியாபாரி, மாணவர்களுக்கு பறவைகள் சாஸ்திரம் கத்து கொடுக்கிறேன், இதன் மூலமா அவர்கள் பறவைகள் பேசுறத புரிஞ்சுப்பாங்கன்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே வியாபாரி தன்னுடைய இரு பிள்ளைங்களையும் மாணவர்களாக சேர்த்துக்க சொன்னான். சந்திரன் முனிவர் கூட இருக்க விரும்பல. அதனால இந்திரனை மட்டும் அங்கேயே விட்டுட்டு பைரவனும் சந்திரனும் வியாபாரம் பண்ண வேற நாட்டுக்கு போனாங்க. அங்க வியாபாரம் முடிக்க 2 வருஷம் ஆச்சு. ஒரு வழியா தாய்நாட்டுக்கு சந்தோஷமா வேறொரு படகுல வந்துட்டு இருந்தாங்க. என்னதான் சரியான திசையில போனாலும் பைரவனால தன்னுடைய மகன் இருக்கிற தீவை கண்டுபிடிக்க முடியல. வேறு வழி இல்லாம தாய்நாட்டுக்கு திரும்பினான். 10 ஆண்டுகள் கடந்துச்சு. மறுபடியும் பக்கத்து நாட்டுக்கு வியாபாரம் செய்ய பைரவனும் சந்திரனும் புறப்பட்டாங்க. இந்த வாட்டி எப்படியாவது இந்திரனை கண்டுபிடிக்கணும்னு பைரவன் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டான். இந்த வாட்டியும் வியாபாரம் முடிக்க 2 வருஷம் ஆகுது. இந்த வாட்டி திரும்பி வரும்போது எப்படியோ இந்திரன் இருக்கிற தீவை அடைஞ்சு அவனை தன்னோடு கூட்டிட்டும் வந்தாரு. அப்படி கடல்ல வர வழியில பறவைகள் பேசிட்டு இருந்துச்சு. உடனே சந்திரன் அந்த பறவைகள் என்ன பேசுதுன்னு கேட்டான். இந்திரன் முதல்ல தயங்கினான். அப்புறம் சந்திரனோட வற்புறுத்தினால சொன்னான். இந்திரன் ஒரு நாட்டுக்கு ராஜாவாக ஆக போவதாகவும் சந்திரனும் பைரவனும் அவனுக்கு கீழே சேவை செய்பவர்களாக இருக்க போவதாகவும் பேசுச்சின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே சந்திரனுக்கு கோபம் வந்துச்சு. ஆனா அதை வெளியே காட்டாம நல்லா பேசிக்கிட்டே இருந்தான். அவங்க அப்பா பார்க்காத போது திடீர்னு இந்திரனை கடல்ல தள்ளி விட்டான். அவங்க அப்பாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனா இந்திரனை காணோம். கடல்ல விழுந்த இந்திரன் ஒரு கடற்கரை கிராமத்துல கரை ஒதுங்கினான்.
அங்க கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு வாழ்ந்தும் வந்தான். ஒரு நாள் மீனவர்கள் எல்லாம் மீன் பிடிக்க கடலுக்குள்ள போலான்னு படகை தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க இருந்த பறவைகள் பேசினதை கேட்ட இந்திரன் அங்க இருந்தவங்க கிட்ட சொன்னான். ஆனா யாரும் அவனை நம்பல. சரின்னு இந்திரனே கடலுக்குள்ள அவங்களோடு சேர்ந்து போனான். அவன் சொன்ன மாதிரி பலத்த மழையும் வந்துச்சு. ஆனா மீனவர்களுக்கோ அவன் மேல ஒரே சந்தேகமா போச்சு. உடனே ராஜா கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ராஜாவும் அவனை விசாரிச்சுட்டு அவன் சொன்ன பறவைகள் சாஸ்திரம் எதையும் ராஜாவால நம்ப முடியல. மன்னருக்கு ஒரே சந்தேகம், ஒருவேளை எதிரி நாட்டுல இருந்து வந்திருப்பானோ அப்படின்னு. உடனே அவனுக்கு மரண தண்டனையும் கொடுத்தாரு. மரண தண்டனை கொடுக்கறதுக்கான அந்த மாசமும் வந்துச்சு. இதற்கிடையே ஒரு நாள் மன்னர் ஓய்வெடுக்கும் அறையை ஒட்டி இருந்த மரத்துல பறவைகள் மன்னரை தூங்க விடாம கத்துச்சிங்க. மன்னரும் அவருடைய வேலையாட்களும் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவங்களால பறவை அங்க வரத தடுக்க முடியல. மன்னரும் பறவைகளை விரட்டுறவங்களுக்கு பாதி ராஜ்யம் தரதாவும் சொன்னாரு. ஆனா யாராலையும் அந்த பறவைகளை அங்கிருந்து துரத்த முடியல. ஒரு வழியா இந்திரனோட மரண தண்டனைக்கான அந்த நாளும் வந்துடுச்சு. உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு ராஜாவும் கேட்டார். அதுக்கு இந்திரன், ராஜா உங்களுடைய ஓய்வெடுக்கும் அறைய நான் ஒரு முறை பார்க்கணும்னு சொன்னான். ராஜாவும் சரின்னு சொன்னாரு. இந்திரன் அரண்மனைக்கு போனான். வழக்கம் போல கொஞ்ச நேரத்துல தினமும் அங்கு வரும் இரண்டு பறவைகளும் கத்த ஆரம்பிச்சுச்சு. இந்திரனுக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. மன்னன் கிட்டையும் சொல்றான், மன்னா, இந்த ரெண்டு பறவைகளும் இந்த மரத்துலதான் வாழுதுங்க. வடபறவை இது என்னுடைய முட்டைன்னு சொல்லுது, தென் பறவை இது என்னுடைய முட்டைன்னு சொல்லுது. இது யாருன்னு நீங்க தான் தீர்ப்பு சொல்லணுமா அப்படின்னு இந்திரன் சொன்னான். மன்னரும் யோசிச்சு, இருவரும் முட்டைய வச்சுட்டு போங்க, நாளைக்கு வாங்க, நான் யாருதுன்னு சொல்றேன்னு சொன்னாரு. அடுத்த நாளும் ஆச்சு. மன்னர் இது தென் பறவைதுன்னு சொன்னாரு. ஏன்னா வடபறவை சொன்ன உடனே முட்டையை விட்டுட்டு போயிடுச்சு. ஆனா தென்பறவை இரவு முழுக்க தன்னுடைய தாய் பாசத்தால அங்கேயே இருந்துச்சு. இதை கேட்ட உடனே வடபறவை அங்கிருந்து பறந்து போச்சு. மன்னருக்கும் அவரோட தீராத பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. அப்புறம் பறவைகள் சாஸ்திரம்னா என்னன்னு தெரிஞ்சிடுச்சு. பறவைகள் பிரச்சனைய தீர்க்க உதவிய இந்திரனுக்கு ராஜா அவர் சொன்ன மாதிரியே பாதி ராஜ்யத்தை தந்தாரு. அவனை தன்னோடு பிள்ளையாவும் ஏத்துக்கிட்டாரு. கொஞ்ச நாள்ல ராஜா இறந்துட்டாரு. இப்போ இந்திரன் தான் நாட்டுக்கு மன்னன். அப்போ ஒரு நாள் அரண்மனையில கட்டட வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு வயதானவரும் ஒரு நடுத்தர வயதினரும் கட்டட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அது வேற யாரும் இல்ல, பைரவனும் சந்திரனும். அவங்கள பார்த்த உடனே அது தன்னோட குடும்பம் தான் அவனுக்கு புரிஞ்சிச்சு. சந்திரனும் ராஜாவா இருந்த இந்திரனை பார்த்து தான் செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்ப வருந்துனான். அதுக்கு ராஜாவான இந்திரன், நீ செஞ்ச தீமையும் நன்மையில தான் முடிஞ்சிச்சின்னு சொன்னாரு. பிரச்சனைகளுக்கு மத்தியில எல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்கிறது சரியா தவறா?
சரிதானே? ஏன்னா சந்திரன் அவனை கடல்ல தள்ளலைன்னா அவன் மீனவர்கள் கிட்ட கிடைச்சிருக்க மாட்டான். மீனவர்கள் அவனை சந்தேகப்படலைன்னா அவன் ராஜா கிட்ட கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்க. ராஜா அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலனா அவனோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டு இருக்க மாட்டாங்க. அந்த பறவைகளோட பிரச்சனையை தீர்க்கலனா அவன் மேல இருந்த குற்றமும் போயிருக்காது. நாட்டுக்கு ராஜாவாவும் ஆயிருக்க மாட்டான். ஆக மொத்தத்துல வந்த பிரச்சனை எல்லாமே அவனுக்கு நன்மையை தான் தேடி தந்துச்சு. இது இந்த கதையில மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில கூட சாத்தியமாகும். ஆனா அதுக்கு பிரச்சனைகள் வரும்போது நிதானமா இருக்கணும். இந்த பிரச்சனையும் என் வாழ்க்கையில நல்லதை தான் தரும்னு நம்பணும். எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் அடுத்து என்ன செய்யணும்னு மட்டும்தான் யோசிக்கணும். இதை செய்யற எல்லாருக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாம் நன்மைக்கே.